ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
மார்க்கு மூன்று பதிமூன்று. அதன் பின்பு இயேசு மலைமேல் ஏறி தாம் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைத்தார். அவர்களும் அவரிடம் வந்தார்கள். கடவுள் அன்பின் வெளிப்பாடு மனித பிறப்பு. அவர் அன்பின் பதிலளிப்பு அவர் பணியில் பங்கெடுப்பு. எல்லோரையும் நேசிக்கும் கடவுள் சிலரை மட்டும் அவரோடு இருக்க, அவர் பணியில் பங்கெடுக்க அழைப்பும் அதிகாரமும் தருகிறார். அழைப்பு பெற்றோரில் ஆதாயத்தை விட்டுவிட்டு வந்தவர்களும் உண்டு, ஆதாயத்தை தேடி வந்தவர்களும் உண்டு. மார்போடு சாய்ந்து அன்பை பரிமாறியவர்களும் உண்டு, முத்தமிட்டு காட்டி கொடுத்தவரும் உண்டு. தகுதி திறமை பாராது அழைப்பில் சிறப்பு அழைப்பை தரும் கடவுளுக்கு அழைப்பு பெற்றோர் தரும் பதில்மொழி அவரவர் மனசாட்சிக்கு மட்டும் ரகசியமானது. கடவுளை வழிபடுவதிலும் போதிப்பதிலும் ஆதாயத்தை தேடுவோராக இல்லாது கடவுளோடு இருக்கவும் அவரது பணியில் பங்கு போடுபவராகவும் இருக்க ஆசைப்படுதல் நல்லது. பதவியை மட்டும் விரும்பாது பொறுப்புகளையும் விரும்புபவராக இருப்பவர் சிறந்த தலைவர். பெயர் சொல்லி அழைக்கும் கடவுள் நம் பெயரையும் சொல்லி அழைக்கலாம். செவி இருந்தும் கடவுளின் குரலை கேட்க செவித்திறன் இல்லாது இருக்க ஆன்ம விழிப்பு அவசியம். சிந்தனை: நம்பிக்கைக்குரியவராய் இருப்பது சிறப்பல்ல, நம்பிக்கைக்குரியவராய் நிலைத்து இருப்பது சிறப்பு. ஜெபம். இயேசுவே, உம் அழைப்பின் குரலை கேட்டு செவிமடுக்கவும், உம்மோடு தங்கியிருக்கவும், உமக்கு பிரமாணிக்கமாயிருக்கவும் என் பலவீனத்தில் உம் கரம் தந்து வழி நடத்தும். ஆமென்.
வியாழக்கிழமை காலை ஜெபம். பிதா உடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்து உடையவும் நாமத்தினாலே ஆமென். இயேசு மரி சூசையே, என் ஆத்தும உங்களோடு சமாதான ஐக்கியமாக என் உடலை விட்டு பிரிய கடவது. திரிகால ஜெபம் ஜெபிக்கவும். ஓ பரலோகத்தில் பிரசன்னமாய் எழுந்தருளியிருக்கும் சர்வ வல்லவரான கடவுளே, தேவரீர் இந்த பூலோகத்திற்கும் ஜீவன்களில் கடையனாகிய என்னையும் ஒன்றாக படைத்து மதித்திருப்பதனாலே நான் அதிக வணக்கத்தோடு தேவரீரை வணங்கி சுதிக்கிறேன். தேவரீர் எனக்கு தாராளமாய் என்றும் கெடாத ஆசீர்வாதங்களை பொழுந்தருளிருப்பதனாலே நான் என் ஆத்துமத்தின் முழு பலத்தை கொண்டு தேவரீருடைய திருநாமத்தை துதித்து புகழ்கிறேன். தேவரீருடைய நேசத்திலே என்னை தேர்ந்தெடுத்து கொண்டதற்கும், தேவரீருடைய சொந்த சாயலாக என்னை படைத்ததற்கும், தேவரீருடைய சுதனை கொண்டு என்னை மீட்டு ரட்சித்ததற்கும், தேவரீர் என்னை சுத்திகரித்ததற்கும், என்னை உலகத்தின் சகலவித தந்திர யுத்தங்களிலிருந்து விலக்கி காத்ததற்கும், மேலான காரியங்களில் என் எண்ணங்களை செல்லச் செய்ததற்கும், கடந்த ராத்திரியில் என்னை பலவித அபாயங்களில் விழ ஒட்டாமல் தேவரீருடைய தயால பாதுகாவலில் வைத்திருந்து யாதொரு பொல்லாப்பில்லாமல் இது பிராயந்தம் காப்பாற்றின சகாயத்திற்கும் தேவரீரை நமஸ்கரித்து வாழ்த்தி ஸ்துதிக்கிறேன். ஓ ஆண்டவரே, என் தேவரீருடைய இரக்கத்தை இவ்விதமே இனிமேலும் செய்து வர சித்தம் கூர்ந்தருளும். தேவரீர் என்னை நித்திரையிலிருந்து எழுப்பியருளினது போல பாவத்திலிருந்து என் ஆன்மாவை எழுப்பியருளும். தேவரீருடைய கிருபையால் அத்தினம் நான் தேவருடைய திருச்சமூகத்தின் முன் பரிசுத்த சகல கீழ்ப்படிதல்களாலும் சரியான நெறியாய் நடந்து கொள்வேன். ஓ இரக்கம் நிறைந்த கடவுளே, இத்தினம் என்னை சகலவித கேட்டிலிருந்து அப்புறப்படுத்தி நான் சமாதான பாதையில் நடக்க எனக்கு வழிகாட்டியருளும். நான் செய்திருக்கும் தீர்மான பிரகாரம் தக்க தருணத்தில் சன்மார்க்க விஷயங்களை செய்வதற்கு என் ஏற்பாட்டை பலப்படுத்தியருளும். நான் பாவத்தை கட்டிக்கொள்ளும் தருணங்களை விலக்கிவிடும். பிரதானமாய் என் அனுபவத்தால் என் ஆத்துமத்திற்கு மகா இடரலாயிருக்கும் இவ்வித கொடிய பாவங்களை நான் கட்டிக்கொள்ளாமல் என்னை நீக்கி காத்திருளும். ஆண்டவரே, நான் என் பலவீனத்தினால் தேவரீரை மறந்து விடுகிறேன். தேவரீரோ என்றால் என்னை உமது ஞாபகத்தில் வைத்துக் கொண்டிருக்கின்றீர். நான் எத்தனை முறை என் சுவாபத்தின் துர்ப்பழத்தால் பாவத்தில் விழுகிறேனோ அத்தனை முறையும் தேவருடைய இரக்கத்தின் சகாயத்தால் இப்பாவங்களிலிருந்து எழுந்தரிக்க அனுக்கிரகித்தருளும். நான் என் ஜீவிய காலத்தில் செய்ய வேண்டிய கடமைகளை சுறுசுறுப்பாக செய்து பிரசிநேகத்தோடு பிற சிநேகத்தோடு இருக்கச் செய்யும். தேவருடைய தயாளம் நிறைந்த திருவுள செயற்படிக்கும் தேவருடைய திவ்ய பிரயத்தின் பிரகாரம் அவ்வுலகத்தில் உண்டாகிற சகலவித துன்ப துரிதங்களையும் சிலுவைகளையும் நான் பொறுமையோடு அனுபவித்து சுமக்கச் செய்தருளும். தேவருடைய ஆசீர்வாதம் என் கிரியைகளின் பேரில் இருக்கட்டும். தேவருடைய கிருபை என் எத்தனங்களை நடத்து நடத்தட்டும். என் வாழ்நாளின் முழு காலமும் என் இருதயத்தின் பிரதான நோக்கமும் தேவருடைய மகிமை விருத்தியை அடையவே சார்ந்திருக்கட்டும். பிறருக்கு நன்மையும் என் சொந்த ஆத்துமத்திற்கு நித்திய ரட்சிப்பும் எங்கள் ஆண்டவராயும் ஏக இரட்சகராயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துநாதனால் நாங்கள் அடைவோமாக. ஓ ஆண்டவரே, தேவரீர் கட்டளையிட்டிருக்கிறதை நான் செய்ய எனக்கு இரக்கத்தை தந்தருளும். உமக்கு பிரியமானதை செய்ய என்னை ஏவியருளும். தேவரீர் விதிப்பதை நான் அனுபவிக்க எனக்கு உமது கிருபையை தந்தருளும். நீர் அனுபவிக்கிற துன்பங்களை சகிக்க எனக்கு உதவி கொடுத்தருளும். சர்வ வல்லமை பொருந்திய கடவுளாகிய பிதா சுதன் இஸ்பிரித்து சாந்து என் என் பேரில் இறங்கி என் இருதயத்தில் எக்காலமும் குடிகொண்டிருக்க கடவது. ஓ பரிசுத்த திருத்துவமே, சர்வ சக்தியுள்ள கடவுளே, பிதா சுதன் இஸ்பிரித்து சாந்துவாகிய ஆண்டவரே, தேவரீரை அடியேன் நமஸ்கரித்து ஆராதிக்கிறேன். தேவரீருக்கு பொருத்தமால் இருக்கிற பாவ கரைகளை தேவரீருக்கு பொருந்தாமல் இருக்கிற பாவ கரைகளை என் இருதயத்திலும் உமது சகல விசுவாசிகளின் இருதயங்களிலிருந்து விலக்கி நான் என்னை முழுவதிலும் தேவரீருடைய திவ்ய அதிகாரத்திற்கு உட்படுத்தி தேவரீரை வணக்கத்தோடு மன்றாடுகிறேன். தேவரீருடைய பார்வைக்கு முன் நன்மை உள்ளவைகளை காணப்படுகிற யாவற்றையும் எங்களுக்கு கட்டளையிட்டருளும். இவ்வுலகத்தில் நாங்கள் தேவரீர் சொல்கிறதை செய்து இவ்வுலகத்தில் தேவரீர் வாக்குத்தத்தம் செய்திருப்பதை அனுபவிக்க கடவோம். ஓ ஆண்டவரே, நான் என் ஆத்தும சரீரத்தையும் தகப்பன், தாயார், சகோதர சகோதரிகள், உறவின் முறையார், உபகாரிகள், சிநேகிதர்கள், அறிமுகமானவர்கள், இன்னும் என் வேண்டுதலுக்கு உரிமையானவர்கள் எவர்களோ அவர்களையும் தேவரிடத்தில் ஒப்புவிக்கிறேன். பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையையும் அதன் பரிபாலனத்தையும் அதில் காணப்பட்ட தலைவரையும் தேவரீருடைய வசத்தில் ஒப்புவிக்கிறேன். ஓ ஆண்டவரே, சகலரும் தேவரீரை கண்டறிந்து பூசித்து நமஸ்கரித்து தேவரீரை நேசிக்கவும் இரக்கம் செய்தருளும். பாவ பாதையில் நிற்போரை உத்தம வழிக்கு கொண்டு வந்து சேரும். இன்னமும் தேவரீரை அறியாமல் இருக்கும் தவறான மார்க்கங்களை ஒழித்து அவர்கள் உண்மையான விசுவாசத்தை நாடவும் மீட்பை பெறவும் செய்தருளும்.
ஓ ஆண்டவரே, எங்களுக்கு உமது இரக்கத்தை தந்து எங்களை உமது சமாதானத்தில் வைத்தருளும். எங்களுடைய சித்தம் அல்ல, தேவருடைய சித்தம் நிறைவேற கடவது. துன்பத்திலும் நிர்பாக்கியத்திலும் சோதனைகளிலும் உட்பட்டிருக்கிற ஆத்துமங்களை தேற்றியருளும். ஆத்தும சரீர வேதனைப்படுபவர்களை அவ்வேதனையிலிருந்து நீக்கியருளும். கடைசியாய் தேவருடைய பரிசுத்த பாதுகாவலில் பூலோகம் முழுவதையும் ஒப்புவிக்கிறேன். உயிரோடு இருப்பவர்கள் பாவ விமோசனம் பெறவும் மரித்தவர்கள் நித்திய காலம் இளைப்பாற்றி அடையவும் சித்தம் கூர்ந்தருள தேவரீரை பார்த்து மன்றாடுகிறேன். ஆமேன். மாதா மன்றாட்டு. மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயத்தை இறைந்து உம்முடைய மன்றாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகத்தில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கண்ணீருடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்சிருந்து அழுது பாவியாகிய நான் உம்முடைய தயாளத்திற்கு காத்துக்கொண்டு உமது சமூகத்தில் நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு எனக்கு தந்தருளும். ஆமீன். ஜென்ம பாவமும் இல்லாமல் உற்பவித்த அச்சிஷ்டமரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக திருக்குமாரனை பார்த்து வேண்டிக் கொள்ளும். ஆண்டவர் நம்மை சகல தீமையினின்றும் காப்பாற்றி ஆசீர்வதித்து நித்திய காலம் சீவியர்களாய் ஆகக் கடவது. விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வருடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆசீர்வாதம் பெறும் ஜெபம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சமாதானமும் அவருடைய பரிசுத்த பாடுகளின் பலனும் கன்னி சுத்தம் கெடாத பரிசுத்த கன்னிமரியாயின் வேண்டுதலும் அச்சிஷ்டவர்களுடைய மன்றாட்டும் ஆண்டவரின் சமணசுகளின் வேண்டுதலும் என்னோடு இருந்து இப்பொழுதும் என் மரண நேர பரியந்தம் என்னை காக்க கடவது. ஆமேன். கிறிஸ்துவனுடைய ஆத்துமமே, என்னை அச்சிஷ்டவனாக செய்தருளும். கிறிஸ்துவனுடைய திருச்சரீரமே, என்னை ரட்சித்துக் கொள்ளும். கிறிஸ்துவனுடைய திரு ரத்தமே, என்னை உம்முடைய வசமாக்கி எனக்கு திருப்தி உண்டாக்க செய்தருளும். கிறிஸ்துவனுடைய விழாவினின்று ஓடி வந்த திருத்தண்ணீரே, என்னை கழுவும். கிறிஸ்துவின் பாடுகளே, எனக்கு தேற்றரவு உண்டாக செய்தருளும். நல்ல இயேசுவே, நான் கேட்கிறதை செய்தருளும். உம்முடைய திருக்காயங்களுக்குள்ளே என்னை மறைத்துக் கொள்ளும். என்னை உம்மை விட்டு பிரிய விடாதையும்.
துஷ்ட சத்துருக்களிடமிருந்து ரட்சித்துக் கொள்ளும். என் மரண தருவாயிலே நீர் என்னை அணைத்து உம் சந்ததியிலே உட்பட்ட சகல அச்சிஷ்டவர்களோட ஊழிய காலமும் நான் உம்மை சோத்திரம் செய்யும்படிக்கு அடியேன் வர கற்பித்தருளும் ஆண்டவரே, ஆமேன். பிரார்த்திக்க கடவோம். சர்வேஸ்வரா சுவாமி, ஆச்சரியத்திற்குரிய தேவ ரகசியமாகிய தேவ நற்கருணையிலே உம்முடைய திருப்பாடுகளின் ஞாபகம் எப்போதும் எங்களிடத்தில் நிலைத்திருக்க திருவுளமானீரே. தேவரீர் எங்களை ரட்சித்தருளும். அதன் பலனை அடியோர்கள் என்றென்றைக்கும் உணரத்தக்கதாக உமது திருச்சரீரம் திருத்திரத்தமும் அடங்கிய இந்த தேவ திரிய அனுமானத்தை நாங்கள் மிகுந்த பக்தியோடு வணங்க அனுக்கிரகம் செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.